குழம்பு வைக்கிறதுக்காக நேற்று நைட்டே கொண்டக்கடலையை ஊற போட்டுட்டேன். கொண்டக்கடலை குழம்புன்னொன்னே நீங்கள் சன்னா மசாலா அப்படி வைப்பா அப்படின்னு நினச்சிடாதீங்க. குழம்பு பூரா புளி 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 தான். எந்த குழம்பு வச்சாலும் நாங்கள் புளி சேர்ப்போம். அதே மாதிரி கொண்டக்கடலை குழம்புக்கும் நாங்கள் புளி சேர்த்து தான் வைப்போம். காலையிலேயே அடுக்கலையில் சோத்துக்கு ஒலை வச்சுட்டு வெளியே வந்து தூத்து தெளித்து கோலமெல்லாம் போட்டு நல்லா மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகு கொண்டக்கடலை அவிய வச்சுட்டு தேங்காய் திருவி மசாலா அரைச்சிட்டேன். அப்படியே வெளியே கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். என்ன இன்றைக்கி கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, ஊட்டி மாதிரி, ஏதோ கொஞ்சம் ஊட்டி மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு நல்லா இருந்துச்சு குளிர்ந்துக்கிட்டு. அதனால வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்த்தா உருளைக்கிழங்குல யாரோ இந்த மாதிரி வேலை பார்த்து வச்சுருக்காங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே இப்படி தான் இருக்குது போல். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததும் பார்க்குறேன் இந்த மாதிரி இருந்துச்சு. அந்த இருந்தால் என்ன, எப்படியும் வெட்டி போட்டு குழம்பு வைக்க தான் போகுது. அதனால் சரி குழம்பு வச்சுருவோன்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி போட்டு ஒன்றா போட்டு கிண்டி எடுத்து மசாலா கூட்டி வச்சாச்சு. ஒரு பக்கம் தோசை வேறு கரிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன செய்ய, காலைல 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பரபர பரபரன்ட்டு சுற்ற வேண்டியதான். எங்கள் அத்தை வேறு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா வீட்டு லைன் வச்சுமே தண்ணி வரமாட்டேக்குது. அதனால் நான் வெளியே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆற்று தண்ணி பிடிக்க போயாச்சு. நான் அதுக்குள்ளே சாப்பாடெலாம் எடுத்து கெட்டி எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இன்னும் இனியாவை காணுமே காணுமேன்னு பார்த்துட்டு மணி 8:30 ஆயிடுச்சு. பார்த்தா அக்கா இப்போ தான் ஆடி அசைஞ்சு வாரவ. இப்போ போனால் நீ எப்போ போய் ஸ்கூலுக்கு போய் சேருவேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தலை கட்டி விட்டுட்டே இருந்தேன்.